Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிக்காவில் DI 745 III model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 745 DI III model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 41 registration ஆன வண்டிங்க. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2006 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2006 மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க. இன்சூரன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, பெண்டிங்கில் தாங்க இருக்குது. இந்த சோனாலிகா DI 745 45 HP இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிக்காலா 45 HP வண்டி குறைந்த விலையில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.